ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா படத்துக்கு போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா நான் படத்துக்கு போகிறோம். ஃபஸ்ட்டு டைமு செம்ம ஜாலியாக இருக்குது. இப்போ தான் நான் படத்துக்கே எங்கள் அண்ணா கூப்பிட்டு போகிறது. இப்போ நம்ம புதுப்பேட்டையிலேருந்து கோணாப்பேட்டைக்கு வந்துட்டோம். இன்னும் 10 நிமிஷத்தில் தேட்டரான போயிடலாம். எந்த படத்துக்கு போகிறோன்னு பிளான் இல்லை, அங்கே போயிட்டு தான் எல்லாம் டிசைட் பண்ணணும். நானா ஆளுங்களே இல்லை தேட்டரில்.
இருக்கிறாங்கடா, வரான் பாலா, நம்ம அங்கே போயிடலாம்.
ஆ
இனிமேல் தானே போடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆ
ஏன்னா தேட்டர் உள்ள என்ட்ரி ஆகலாம். எங்கே பண்ணிக்கணும்? இந்த படத்துக்கு தான் போகணும் இன்றைக்கி. படத்துக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கிறேன் நான். டிக்கெட் எடுக்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஐலாண்ட் படத்துக்கு போகலான்னு சொல்கிறேன். எங்கள் அண்ணா பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லருக்கு போகலான்னுது. ஐலானா கேப்டன் மில்லரா? எனக்கு நான் ஐலான்னு சொல்கிறேன், எங்கள் அண்ணா கேப்டன் மில்லர் சொல்லுது. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா டிக்கெட் வாங்குறதுக்கு போயிடுச்சு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போக போகிறோம் படத்துக்கு. ஜாலியாக இருக்கும்.
அயலானா கேப்டன் மில்லரா, இந்த ரெண்டு டவுட் இருக்குது. ஸோ இவன் என்ன சொல்கிறான், விஸ்வா அயலான் போகலான்றான், நான் கேப்டன் மில்லன் போகலான்றேன். இவன் ஃபஸ்ட்டு படம் பார்க்க போகிறான். எதுக்குடா போகலாம்?
ஐலாண்டுக்கே போயிடலாமா?
ஆனால் டிக்கெட் வாங்கிட்டோம்.
டிக்கெட் வாங்கிட்டோமா?
ஆனால் நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டோம். டிக்கெட் விலை பார்த்தீங்கன்னா
அண்ணா பார்த்தீங்கன்னா இவன் எங்கடா ஐலானுக்கு கூட்டின்னு போயிடுவானோன்னு என்ன வீடியோ பேச சொல்லிட்டு டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டாங்க.
110 ரூபா தான்டா தம்பி டிக்கெட்டு.
110.
ஆமாம், ரெண்டு பேருக்கும் 220 ரூபாய் ஆச்சு.
நான் 300 ரூபாய் சேர்த்து வச்சுருந்தேன். எங்கே சில்லற
விஷயம் என்னென்னா, படத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு அவனா காசு சேர்த்து நம்மளை கூப்பிட்டு வந்துட்டான். சரி போகலாமாடா?
போகலாம்.
ஆ போகலாம் வா.
பார்த்தீங்கன்னா போயிட்டு உள்ள தூந்துடலாம்.
ஆமாம் வா.
வீட்டுக்கு போ.
இன்னும் படமே முடியல. படம் போட்டாங்களா? இப்போதான் போடலன்னு சொன்னார்.
யார் சொன்னது போடுறது?
வந்து அவர் ஓடின்னு இருக்கா அவர் சொன்னார்.
போங்க சார், போங்க போங்க, இதில் போங்க.
கேப்டன் மில்லர் இருந்தானே தானே?
ஏய் பிரபு ஹரிராம்.
ஏய், உள்ளே போனால் காப்பி ரைட்ஸில் போயிடும், அப்புறம் மியூட்டில் போடலாம். சரி நடு.
உள்ள திரை இல்லைண்ணா. உள்ளே போனால் பயங்கர இருட்டு. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். நாங்கள் சவுண்டையும் கட் பண்ணிட்டோம், ஸ்க்ரீனையும் காட்டல. ஏன்னா காப்பிரைட்ஸ் இஷ்யூ வர்றதுனால. எனக்கு பார்த்தீங்கன்னா ஆர்வம் தாங்கலை, எப்படா படம் போடுவாங்கன்னு நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். படம் வந்ததும் செம்மையாக இருந்தது படம். உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்க்ரீனாக வச்சுருக்காங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய டிவியை பார்க்குறேன்.
ஆக்சுவலாக இப்போ இன்டர்வல் முடிஞ்சு வெளியே வந்தோம். விஸ்வாவுக்கு பாப்கார்ன் வாங்கணும்னு ரொம்ப ஆசை.
என்ன பண்ணுறேன்?
அங்கே போயிட்டு பில் போடு.
130 ரூபாய் இதுதான்.
70 ரூபாய் எடுத்துக்கூடா பாப்கார்ன். 70 பாரு, அங்கே பாரு. பில் வாங்க.
எங்க
ம்,
எங்க அனுப்பணும்?
என்ன வாங்கிக்கிற?
பாப்பா 70 ரூபா.
எவ்வளோ பாப்கார்ன்?
இருட்டாயிடுச்சு.
பாப்கார்ன் சாப்பிட்டா சந்தோஷமா? 10 பாயிண்ட் தாங்க. அவ்வளோதான். ம்,
ஏ பிரபு ஹரிராம் பாப்கார்ன்.
ஆ சரி சொல்லு, எப்படி இருந்துச்சு படம்? பாதி படம் பார்த்துக்கிற.
நான் சூப்பரா இருக்குது, த்ரில்லிங்கா.
கரெக்டாக சொல்கிறா?
நிஜமா நல்லா தானே இருக்குது.
ஆ வா இரு. படம் எப்படி இருந்துச்சு?
படம் வேற லெவல் தான் சத்தியமா. இந்த படத்தை எல்லாரும் வந்து பார்த்துருங்க, செம்மையா இருக்குது.
பழைய படம், பழைய காலத்தில் எடுத்த மாதிரி, பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்த மாதிரினா கூட
பிரிட்டிஷ் ஆர்மி படம்லாம் சொல்றதுலயே இருக்குது.
ஆ
ஆனால் வேற லெவல் இருக்குது படம்லாம். கண்டிப்பா வந்து பாருங்க, சூப்பரா இருக்குது படம்.
தனுஷ் தெறிக்க விட்டுருக்காப்புல.
செம்ம வேற லெவல்.
ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்குது. போரெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ரோடெல்லாம் ஒன்றும் கிடையாது.
பாத்ரூமில் வந்து ரிவ்யூ சொல்கிறதா இருக்குது.
என்ன பண்றது, நம்மளோட நிலைமை அப்படி.
நம்ம நிலமை அப்படி அப்படியே சொல்லிடு.
அதெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது. நான்
எடுக்கல, ஆஃப் பண்ணிட்டேன்.
சத்தியமானா
ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேருமே படம் பார்த்துட்டோம். வேறு லெவலாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து பாருங்கள். எல்லாம் ரிவ்யூவில் எல்லாமே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நமக்கு இந்த படம் ஓகே இல்லையா?
வேற லெவலு படம்,
ம், போகலாமா?
செம மாஸ் படம்.
ம், சரி போகலாம்.
வாங்கி சாப்பிட்டு போகலாமா?
என்ன வாங்குற? எதுவும் இல்லை, வேணாம் வடை, வேணாம் வடை. ம் வா.
தியேட்டரெல்லாம் வேற லெவலுங்க.
ம்.
அவ்வளோதான், கிளம்பலாம். இன்னொரு நாளைக்கு வந்து இந்த மீட் பண்ணலாம் இந்த இடத்துல போகலாம். ஏன்னா வீட்டில் நம்ம மேலே என்ன காண்டில் இருக்கிறாங்கன்னு தெரியல. ஆ வீட்டில் நம்ம, ஓ சாரி, இன்னைக்கு வீட்டுக்கு போனால் கச்சேரி எல்லாம் விழும். எங்கள் அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு பலமாக விழும்.